பாடம் 6, நன்மை செய்வதே அழகு. ஏசப்பா வாழ்ந்த காலத்தில் ஏசப்பா நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். அப்படி ஏசப்பா செய்த ஒரு நன்மையை தான் நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். யூத பாரம்பரியங்களின் தொகுப்பு நூலுக்கு பேர் மிஷ்னா. இந்த மிஷ்னாங்கிற நூலில் நிறைய நிறைய என்னென்ன யூதர்கள் வந்து என்னென்ன வேலையெல்லாம் செய்யலாம், என்னென்ன வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய சட்டங்கள் இந்த மிஷ்னா அப்படிங்கிற நூலில் எழுதியிருக்கு. அதில் மொத்தம் 39 வேலைகள் செய்வதற்கு தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த யூதர்கள் வந்து ஓய்வு நாளில் மொத்தம் 39 வேலைகள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மிஸ்னாங்கிற நூலில் எழுதப்பட்டிருக்கு. அதில் ஒரு வேலை தான் சொஸ்தமாக்குறது. யாரையாவது சொஸ்தமாக்குனா அது வந்து ஓய்வு நாளில் சொஸ்தமாக்கக்கூடாது, வேறு எந்த நாளில் செய்துக்கலாம், ஓய்வு நாள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யூதர்களுடைய சட்டத்தில் எழுதியிருக்குது. ஆனால் ஏசப்பா யூதர்களுடைய சட்டத்தெல்லாம் மதிக்கவே இல்லை. எந்த நாளாக இருந்தாலும் சரி, அது ஓய்வு நாளாக இருந்தாலும் நன்மை செய்யலாம் அப்படின்னு தான் ஏசப்பா நினச்சிருந்தாங்க. அப்போது ஒரு ஓய்வு நாளில் ஏசப்பா ஜெப ஆலயத்துக்கு போகிறாங்க. அங்கே ஒரு சூம்பின கையை உடைய ஒரு மனிதன் இருக்கிறான். அப்போ அங்கே பரிசேயர்லாம் இருக்காங்க. இந்த பரிசேயர் என்ன நினைக்காங்கன்னா, ஏசப்பா மேலே எப்படியாவது குற்றம் சாட்டணும், ஏசப்பாவை எப்படியாவது குறை சொல்லணும், அவர்கிட்ட குற்றம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பாட்ட கேட்பாங்க. ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குவது நியாயமா அப்படின்னு சொல்லி பரிசேயர் ஏசப்பா கிட்ட கேட்காங்க. அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, உங்களில் யாருக்காவது ஒரு ஆடு இருந்து அந்த ஆடு ஓய்வு நாளில் குழிக்குள்ள விழுந்துருச்சுன்னா நீங்கள் எல்லாரும் தூக்கி விடுவீங்களா மாட்டீங்களா? தூக்கி விடுவீங்க, அப்படி தானே? அப்படி இருக்கச்சுல இந்த ஆட்டை பார்க்கிலும் மனுஷன் விசேஷித்திருக்கிறான், எனவே ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குவது நியாயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சூம்பின கையுடைய மனிதனை பார்த்து சொல்லுவாங்க, உன் கையை நீட்டுன்னு சொல்கிறாங்க. ஏசப்பா சொன்ன உடனே இந்த சூம்பின கையுடைய மனிதன் என்ன பண்ணுறான், ஏசப்பா கீழ்ப்படிஞ்சு நீட்டுறான். நீட்டின உடனே அவனுடைய கை மறு கையை போல் சுகம் ஆயிடுச்சு. அவனோட மறுகை எப்படி நல்ல கையாக இருக்குல்ல, அதே மாதிரி இந்த சூம்பின கையை நீட்டின உடனே அந்த சூம்பின கை மறு கையை போல் ஆயிடுச்சு. இதை பார்த்துட்டு இருந்த பரிசேயருக்கு பயங்கர கோவம். உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, வெளியே போய் ஏசப்பாவை எப்படியாவது கொலை செய்யணும்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்ணுறாங்க. நம்மளும் யார் என்ன பண்ணாலும் சரி, நம்ம வந்து மற்றவங்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும். ஏசப்பா நமக்கு மாதிரி காண்பிச்சிருக்காங்க, நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். அதே போல் நம்மளும் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும்.